ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேசிய மறுமலர்ச்சி என்ற தலைப்பிலிருந்து ஆறாவது வீடியோ பார்க்க போகிறோம். வைகுண்ட சுவாமிகள் அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடிசூடும் பெருமாள் என்பது அவருடைய இயற்பெயர். அதே போல் பெற்றோர் வைத்த பெயர் என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குட்டி என்று இந்த பேர் முடிசூடும் பெருமாள் என்ற பெயரை வந்து மாற்றி முத்துக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. கேட்கலாம், இது வந்து ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. வைகுண்ட பெருமாள் சுவாமிகளுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிருந்தாங்க. முடிசூடும் பெருமாள் என்பது சரியானது. பெற்றோர் வைத்த பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா முத்துக்குட்டி அப்படின்னு வச்சுருக்காங்க. இதுவும் வந்து படிச்சுக்கோங்க, டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. வைகுண்ட சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயருடைய ஆட்சியும் திருவிதாங்கூர் ஆட்சியும் அரசருடைய ஆட்சியும் வந்து என்னன்னு சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்திருக்காரு. இவங்களுடைய ஆட்சியை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து விமர்சித்திருப்பார். இந்த மாதிரி கொட்டேஷன் வந்து ஒன்று கொடுத்துட்டு இது யார் விமர்சித்தது அப்படின்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது, படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சமத்துவ சமாஜம் என்னும் அமைப்பை வந்து நிறுவியிருப்பார். வைகுண்ட சுவாமிகள் அவர்கள் பார்த்திங்கன்னா சமத்துவ சமாஜம் என்ற சமாஜத்தை வந்து நிறுவியிருப்பார். அதே போல் அவருடைய நூல் என்னன்னு பார்த்திங்கன்னா அகில திரட்டு என்பது அவருடைய நூல் அது. அடுத்தது அயோத்திதாசர் என்பவர் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இவரை பற்றி எல்லா எக்ஸாம் வந்து ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் கேட்டே தான் இருக்காங்க. 1845இல் பிறந்து 1914 வரை வாழ்ந்திருப்பார். இவர் பார்த்திங்கன்னா தீவிர தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி போன்ற பல மொழிகள் வந்து இவருக்கு வந்து கற்றிருப்பார், தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து இவருடைய சபை பார்த்திங்கன்னா அத்வைதானந்தா சபை என்ற ஒரு சபை வந்து உருவாக்கியிருப்பார். 1885இல் திராவிட பாண்டியன் என்னும் இதழை வந்து தொடங்கியிருப்பார். இது வந்து கேட்கலாம், திராவிட பாண்டியன் என்பது வந்து யாருடைய இதழ் அப்படின்னு கேட்கலாம், அயோத்திதாசருடைய இதழ். அதே போல் 1891இல் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவி முதல் மாநாட்டை நீலகிரியில் வந்து நடத்தியிருப்பார். இந்த கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. திராவிட மகாஜன சபை யாருடையது அப்படின்னு கேட்டிருந்தாங்க, அயோத்திதாசருடையது. இதை நிறுவி வந்து எந்த இடத்துல வந்து முதல் மாநாட்டை நடத்தினார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, நீலகிரியில் அப்படின்றது வந்து சரியானது. அதே போல் 1907இல் பார்த்திங்கன்னா ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகையை வந்து தொடங்கி 1914 வரை அவர் காலமாகும் வரை தொடர்ந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிறது வந்து இது ஒரு பத்திரிகை. அதே போல் திராவிட பாண்டியன் என்பது வந்து இதழ் அப்படிங்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா சாக்கிய பௌத்த சங்கம் என்ற சங்கத்தை வந்து சென்னையில் வந்து நிரூபிப்பார், ரொம்ப முக்கியமானது. இவர் வந்து என்ன இயக்கம் சபை வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறுவியிருக்காருன்னு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஷின் கேட்டே தான் இருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியானதும் கூட, படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.